ஆ? ஏங்க சிரிக்கிறீங்க?
என்னங்க ஆம்பளை நீங்க ஆத்துல இறங்கி குளிக்காம இப்படி கரையில உட்காந்து மோந்துத்திட்டு இருக்கீங்க. இதுக்கு நீங்க உங்க வீட்டு பாத்ரூம்ல உட்காந்து குளிச்சிருக்கலாம்ல.
என்னங்க பண்றது, நீங்க வில்லேஜ் கேர்ள், உங்களுக்கு நீச்சல்லாம் தெரியும். பட் எனக்கு நீச்சல் தெரியாதுல்ல, நான் இப்படி தான் குளிச்சாகணும். உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
Saroja.
Saroja, sweet name. By the by, என் பேர் பிரசாத்.
ஓ,
நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் காலு மயில், உதடு செர்ரி பழம், உன் மூக்கு முந்திரி, உன் ரெண்டு கண்ணும் பா. இந்த ஊர்ல மட்டும் இல்லை, நான் பார்த்த எல்லா பொண்ணுங்களையும் விட ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I like you.
தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி.
நம்ம இந்த விஷயத்தை அவன்கிட்ட சொன்னால் நம்ம தான் தோட்டத்தில் காவல் காக்கணும். வேணாம், இந்த விஷயத்தை நாம்பளே டீல் பண்ணிக்கலாம். ஓகேயா? விட்றாத.
யார் இந்த பயப்புள்ள பின்னாலே வருது
ஆஹா, நிற்கிறாளே.
தெரியலையே. ஆஹா, ஏதோ வில்லுங்கத்தை தேடி வரான்டா.
ஏ நில்றி, ஏ நில்றி, ஏ நில்றி, ஏய் ஏய் நில்லு, நில்றி நில்றி. ஏய் எங்கே ஓடுற? ஓ ஏய் நில்லு நில்லு நில்லு.
ஏய் வேணாண்டா, ஏய் வேணாண்டா, வேணாண்டா, நீ வராத, கிட்ட வராத, நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது, வேணா.
மாட்டினியா?
ஏய் வேணாண்டா, ஏய் வேணாண்டா, என்ன பார்த்தா பயந்துருடா, சொன்னா கேளுடா. டேய் வேணா வேணா வேணாம், ஏய் வேணாண்டா, ஏய் வேணா வேணா, சொன்னா கேளு,
ஏ நில்லு நில்றி நில்றி.
சொன்னா கேளு, வேணாண்டா வேணாண்டா வேணாம்.
ஏ மாட்டல நில்றி. ஏய் ஏய் நில்றி, ஏய் நில்லு, ஏய் நில்றி. அம்மா.
நேற்று உனக்காக நான் புடவை கட்டு வந்தான். வரவையில அந்த மைனர் பையன்லாம், மைனர் பையன் அவன் கூட ஒருத்தர் இருப்பானே, அவன் என்னை பார்த்துட்டான். என்னை பார்த்துட்டு போயிட்டு என்னை ரூமுக்கு எங்கேயோ தொத்திட்டு போனான்.
ம்,
என்னக்கா யாருக்கா? நான் சொல்றது நீ கேளான்.
சரி வாடா.
அந்த மைனருக்கு வந்து போயிட்டு சந்துக்குள்ளே போயிட்டு அவன் அந்த பையன் என்ன பண்ணான்னு தெரில, என்னன்னோ பண்ணுறாங்க. நான் வேணாம் வேணான்னு கத்துறேங்க, அப்போ கூட என்னை விட மாட்றாங்க அவன்.
ம்
அப்புறம் என்னக்கா என்னக்கா
ம்,
என்ன
ஒன்றும் இல்லை.
என்ன
ம், சரி வா, ஒன்றும் இல்லை, போலாம்.
என்னக்கா?
ம்.
பைவிடு. ஏ அக்கா,
டேய் இந்தடா 10 ரூபா. நீ போய் அந்த கடையில சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் வரேன், போ.
12 ரூபா வேணும்.
ஏ போதும்டா, நீ சாப்பிட்டுட்டு நான் வரேன்.
இப்படி இருந்தா எப்படி போறது? காலடு.
பட பட. பயங்கர புத்திசாலி. சூப்பரா இருக்கியே.
சிட்டில என்னை விட எல்லாரும் ரொம்ப அழகா இருப்பாங்க.
அதெல்லாம் மேக்கப், இதுதான் லைவ். ஓகேவா?
ஓகே.
எப்போ மேரேஜ் பண்ணிக்கலாம்?
ஆ, கல்யாணமா?
அதுக்கு தானே ஓகே சொன்னேன். ஏய் நில்டி.
என்னது டியா?
ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமா?
என் மாயாண்டி, உனக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது.
சொல்லுக்கா. ம்
காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அவளுக்கும் வயசாகிக்கிட்டு இருக்குல்ல, வர தையில முடிச்சிருவோம். அந்த சுண்டலிங்களோட ஊரை சுத்திக்கிட்டு ஒரு வயசு பொண்ணு மாதிரியா நடந்துக்கிறா.
ம்
அவ என்னடானா ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டவனைத்தான் கட்டிக்குவேங்கிறா.
ம் ம்.
அதெல்லாம் நமக்கு ஒத்து வருமா?
ஐ ஐ ம். அக்கா, என்கிட்டக்கா, என்கிட்ட ஜீன்ஸ் பேண்ட்டு சட்டெல்லாம் இருக்குது. பேண்ட் நானும் வாங்கி வச்சிருக்கேன்.
நீயுமாடா தம்பி
ம்
ஜீன்ஸ் எல்லாம் போடுவேனே, இந்த சிறுக்கிக்கிட்ட போட்டு காட்டு போ.
ம் சரிக்கா, காட்டுறேங்க்கா.
ஏய், இங்க பாம்பெல்லாம் இருக்குமாடி?
அதெல்லாம் இருக்காது, நான் தான் உன் கூட இருக்கேன்ல, வா.
பாம்புனா எனக்கு ரொம்ப பயம். வெயில் வேற கொளுத்துதுடி.
அக்கா என்கிட்ட சைக்கிள் கட்டிச்சே. அக்கா இங்க பாத்தியா, என்கிட்ட சைக்கிள் கட்டிச்சே.
ஏய் நில்றா.
இது ஜாலியா இருக்கு.
ஏய் குட்டி,
அக்கா
சாக்லேட் வேணுமா வேண்டாமா?
டேய் நில்டா.
என்னக்கா?
ஏய் பாத்து மெதுவா கைய புடிச்சிட்டு வா.
சாக்லேட் காசு கொடு.
நீ சைக்கிளை விட்டு போ.
ஆ, என் சாக்லேட் காசு வேணாம். ஆ.
சரி, காசு தானே, நான் கொடுக்குறேன்.
ஆ, சைக்கிள்லாம் கொடுக்க முடியாது. ஆமாம், வாடகை கட்டணும்.
ம் ம், ம். வாடகை நான் தரேன், சைக்கிளை விட்டு போ.
ஆ ஆ.
இல்லை, வாடகைக்கு வேற சைக்கிள் எடுத்துக்கிட்டு மீதிக்கு சாக்லேட் வாங்கி பொடி பொடிடா.
காசு வேணுமா? சாக்லேட்.
ஏய்,
காதலி.
டேய், எதுக்குடா சைக்கிள்?
உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா? நாங்க தரேன்.
ஆ, நீ என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியும்.
சைக்கிளோட தானே கற்றுக் கொடுக்க போகிறேன். நீ என் கூட சென்னைக்கு வர வந்தா ஸ்கூட்டி அது இதுன்னு ஓட்ட வேண்டியிருக்கும். சைக்கிள் கற்றுக்கிட்டா உனக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல, அதுக்கு தான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஓகேவா?
ஏதோ பண்ணு.
அது
ஏய், இதுக்குதான் சைக்கிள் கத்து தரேன்னு சொன்னியா?
சும்மா தானே.
என்னடா இது?
ஏன்
இதுக்குதான் சைக்கிள் ஓட்டி கத்து தரேன்னு சொன்னியா?
நீ கூட எங்க கூட ப்ளீஸ் ஒரே ஒரு கிஸ் கொடுறே.
சி போ. சி, தரமாட்டேன்.
ம்,
போ.
எங்க கூட?
அத்தா மக.